தஞ்சோங் மாலிம் பகுதியில் அமைந்துள்ள தான் ஸ்ரீ டத்து மாணிக்க வாசகம் தமிழ் பள்ளி தமது வரலாற்றில் இன்று முக்கியமான மையக்கல்லை எட்டியுள்ளது. இத்தமிழ் பள்ளியின் மாணவர் அகிலன் இளங்குமரன் புசாட் ஜீனியஸ் PERMATA PINTAR NEGARA எனும் கூர்மதி மாணவர்களுக்கான கல்வி மையத்தில் பயில இடம் பெற்றுள்ளார். மலேசியா முழுவதும் ஐநூறாயிரம் மாணவர்கள் தேர்வெழுதிய நிலையில் இறுதியில் ஐம்பது மாணவர்களுக்கு மட்டுமே இவ்வரிய வாய்ப்பு வழங்கப்பட்டது. இதில் தேர்ச்சி பெற்ற ஒரே தமிழ் பள்ளி மாணவர் அகிலன் இளங்குமரன் என்பதில் இப்பள்ளியின் ஆசிரியர்கள் மட்டுமின்றி தமிழ் பள்ளிக்கே பெருமை சேர்த்துள்ளார் இவர். அகிலன் இடைநிலை பள்ளியில் தமது படிப்பினை தொடர வேண்டிய அவசியமின்றி மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் பெர்மாத்தா பிந்தார் கல்வி மையத்தில் நேரடியாக தமது கல்வியை மேம்படுத்த முடியும். தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்கப்பெறாது என்று எண்ணும் சிலருக்கு இவரின் சாதனையானது சிறந்த வகையில் பதிலளித்துள்ளது.